Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ D&C அப்படின்றது ஒரு ப்ரொசீஜர் பண்ணுவாங்க. நீங்கள் இதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. D&C அப்படின்றது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட யூட்ரஸை வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி. இது வந்து ரெண்டு கேட்டகரி இருக்குது. எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லை, ரொம்ப நாளாக ப்ரெக்னென்சி தள்ளி போகுது, இல்லை PCOD இருக்குது, கொஞ்சம் D&C பண்ணால் சீக்கிரம் ப்ரெக்னென்ட் அடைகிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. இன்னொரு கேட்டகரி என்ன அப்படின்னு சொன்னாங்க, early miscarriage அப்படின்னு சிலருக்கு வந்து ஆகும். அதாவது குழந்தை தங்கியிருக்கும், கர்ப்பம் அடைஞ்சிருப்பாங்க, பாதியிலே பார்த்திங்கன்னா அந்த பேபி வந்து டெவலப்மெண்ட் இல்லாமல் இதாகிடும், பாதியிலே அதோட வளர்ச்சி வந்து ஸ்டாப் ஆகிடும், ஹார்ட் பீட் வராமல் போயிடும். இல்லை ஹார்ட் பீட் வந்து சம்டைம்ஸ் வந்து சிலருக்கு பார்த்திங்கன்னா ஹார்ட் பீட் வந்து எப்போயாவது அந்த மாதிரி ஆகும். இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்குலாம் இந்த D&C அப்படின்ற ப்ராசஸ் வந்து பண்ணுவாங்க யூட்ரஸை க்ளீன் பண்ணுறதுக்கு. சிலருக்கு பார்த்திங்கன்னா டேப்லெட்லேயே அதை ரிமூவ் பண்ணிடுவாங்க. ரொம்ப early miscarriage இருக்குது, ரொம்ப குட்டியாக தான் இருக்குது கரு அப்படின்னும் போது டேப்லெட்லேயே பண்ணிடுவாங்க. டேப்லெட்டில் பண்ணிவிட்டு, அதாவது abortion அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் அது வந்து டேப்லெட்லேயே பண்ணிவிட்டு திரும்ப ஸ்கேன் பார்ப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே யூட்ரஸில் க்ளீன் ஆகிடுச்சு, எதுவுமே இல்லை அப்படின்னா விட்டுருவாங்க. டேப்லெட் கொடுத்து க்ளீன் ஆனதுக்கப்புறம் ஸ்கேன் பார்க்கும்போது ஏதோ இன்னும் பேலன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா D&C வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த D&C பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு ரீசனுக்காக பண்ணுவாங்க. இந்த மாதிரி D&C பண்ணதுக்கு அப்புறமா குழந்தை சீக்கிரம் தங்குறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கூடவே இந்த மாதிரி early miscarriage ஆயிருக்கு, நீங்கள் டிஎன்சிலாம் பண்ணல ஆனால் உங்களுக்கு miscarriage ஆயிருக்கு, டேப்லெட் மூலமாகவே ரிமூவ் ஆகிடுச்சு அப்படின்னாலும் அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக D&C பண்ணுறாங்க, அதாவது நான் குழந்தெல்லாம் எனக்கு தங்கலை, சும்மா தான் எனக்கு D&C பண்ணியிருக்காங்க அப்படின்றவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அதே மாதத்துலேயே குழந்தை தங்குறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த மாதம் D&C பண்ணியிருக்காங்கன்னா அதே மாதத்துலேயே நீங்கள் ஓவுலேஷன் கணக்கு பண்ணி சேர்ந்துருக்கணும். அதே மாதத்தில் குழந்தை தங்குறதுக்கும் நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த miscarriage ஆனதுக்கப்புறம் அந்த 2-3 மாதத்துலேயே சீக்கிரம் வந்து குழந்தை தங்கிரும், அடுத்த குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் D&C பண்ணாலும் சீக்கிரம் குழந்தை தங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யூட்ரஸ் நல்லா க்ளீனாக இருக்கும், நல்லா சுத்தமான ரத்தம் மட்டும் இருக்கும், நல்லா ஓவுலேஷன் ஆகி பேபி இம்ப்ளான்டேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து எண்டோமெட்ரியம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கனால இருக்கும். ஸோ சீக்கிரம் நீங்கள் அதே மாதத்துலேயே ஓவுலேஷன் கணக்கு பண்ணி சேர்ந்துருக்கலாம். அப்போ நீங்கள் என்னென்ன ஃபுட்டு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயும் நான் சொல்கிறது தான், ஃபோலிக் ஆசிட் அதிகமாக இருக்கக்கூடிய உணவு வந்து எடுக்கணும். நீங்கள் முடிஞ்ச D&C பண்ணும்போதே அந்த டாக்டர்கிட்ட கேட்டு ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்டும் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரம் வந்து குழந்தை தங்கும். மைல்டான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணணும், வாக்கிங், எக்ஸசைஸ் இல்லைனா யோகா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, ஒரு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு, லோ கார்ப் இருக்கக்கூடிய உணவுகள் ரெகுலராக எடுக்கணும். இது பண்ணாலே போதும், அந்த மாதத்துக்கு உங்களுக்கு ஓவுலேஷன் நடந்து எக் ரிலீஸ் ஆகும். நான் சொன்ன மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியோட ஒரு ஹெல்த்தியான டயட் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அதை விட ஒரு சூப்பரானது உங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து உங்களுக்கு உங்கள் உடம்புக்கு நீங்கள் பண்ணுற நல்லது, அவ்வளோ நல்லது அது. ஸோ சீக்கிரம் வந்து ஓவுலேஷன் ஆகும், உங்களுக்கு வந்து பேபி இம்ப்ளான்டேஷன் ஆகும்.
இப்போ வந்து உங்களுக்கு miscarriage ஆனதுனால உங்களுக்கு இப்போ D&C பண்ணியிருக்காங்க. அதாவது குழந்தை எனக்கு உருவாயிருக்கு, அதை க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு சரியாக அது வளர்ச்சி இல்லைன்றனால D&C பண்ணியிருக்காங்க அப்படின்றவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1லேருந்து 2 மாதம் குறைஞ்சது கேப் விட்டு ட்ரை பண்ணுறது நல்லது. miscarriage ஆகிறதுக்கு நான் இது சொல்கிறது வந்து D&C பண்ணி பண்ணாதவங்க miscarriage அப்படின்னு வந்துருச்சுனாலே என்ன பண்ணணுன்றதை சொல்லிடுறேன். miscarriage ஆகிறதுக்கு மெயினான ரீசன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக சொல்லக்கூடியது 2 காரணமாக இருக்கும். ஒன்று வந்து கருமுட்டையோட தரம் வந்து சரியாக இல்லாத கருமுட்டை ஃபார்ம் ஆகிருக்கு அப்படின்னு ஒரு ரீசன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த் இல்லாத ஸ்பெர்மு, இது ரெண்டும் மீட் ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு வந்து miscarriage ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகம். ஏன்னா ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தான கருமுட்டையால் தான், ஒரு ஹெல்த்தான ஸ்பெர்மால தான் ஒரு நல்ல ஆரோக்கியமான குழந்தையை உருவாக்க முடியும். அதோட வளர்ச்சி சரியில்லை, அதோட தரம் சரியில்லை, குவாலிட்டி சரியில்லை, சைஸ் சரியில்லைன்னா என்ன ஆகும்னா அது மீட் ஆகிடும். ஆனால் மீட் ஆனது ஒரு அறகுறையாக மீட் ஆகிடும். அப்படிப்பட்ட கருவிலேருந்து பிறக்கக்கூடிய குழந்தை ஒரு ஹெல்த்தியான குழந்தையே இருக்காது. அதனால் அது இயற்கையாகவே என்ன ஆகும்னா வளர்ச்சி இல்லாமல் பாதியிலே ஸ்டாப் ஆகி நமக்கு வந்து இயற்கையாக miscarriage ஆகிடும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இது ரெண்டில் ஏதாவது ஒரு காரணமாக இருக்கும் இல்லையா, அதனால நம்ம வந்து என்ன பண்ணணும்னா மெயினாக வந்து ஹஸ்பண்ட்க்கு மார்ஃபாலஜி டெஸ்ட் வந்து பண்ணி பார்க்குறது நல்லது. மார்ஃபாலஜி அப்படின்றது ஸ்பெர்ம் டெஸ்ட் எடுக்கும்போதே மொட்டிலிட்டி, கவுண்ட்டு, மார்ஃபாலஜி இது மூணு பேசிக்காக வந்துடும். அதில் மார்ஃபாலஜி கரெக்டாக இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணி பார்க்கணும். அதில் மார்ஃபாலஜி இருக்குது, நல்லா இருக்குது, குவாலிட்டி 4%க்கு மேலே இருக்குது அப்படின்னா ஸ்பெர்ம் ஹெல்த்தாக தான் இருக்குது அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி நீங்களும் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு ஒரு வேளை பிசிஓடி இருக்குது அப்படின்னா அந்த பிசிஓடி சரி பண்ணணும். பிசிஓடி இருக்கவங்களுக்கும் எக்கு குவாலிட்டி இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ அந்த பிசிஓடியை சரி பண்ணிவிட்டு நீங்கள் ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் எடுத்துகிட்டு ட்ரை பண்ணணும். எனக்கு எல்லாமே நார்மலாக தான் இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணுற ஒரு ஹெல்த்தியான டயட்டை மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு தான் அடுத்த குழந்தைங்க நீங்கள் பிளான் பண்ணணும். ஸோ நீங்கள் எதுவுமே செக் பண்ணாமல் ஓகே நமக்கு வந்து ஒரு தடவை குழந்தை வந்து இப்படி ஆயிடுச்சு, ஹார்ட் பீட் இல்லாமல் ஆயிடுச்சு, வளர்ச்சி இல்லாமல் ஆயிடுச்சு, திரும்ப நம்ம ட்ரை பண்ணுவோன்னு நீங்கள் எந்த ஒரு முயற்சியும் எந்த ஒரு மாற்றத்தையும் நீங்கள் பண்ணாமல் திரும்ப வந்து ட்ரை பண்ணக்கூடாது. அப்படி பண்ணீங்கன்னா அப்போ கண்டிப்பாக அடுத்த குழந்தையும் இப்படி ஆகுமா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரி நான் சொல்ல வரலை, அந்த மாதிரி கிடையாது. இருந்தாலும் ஒரு ப்ரிகாஷன்ஸ்க்காக ஒரு முன்னெச்சரிக்கையாக என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த காரணனால தான் 100% இதனால தான் இப்படி ஆகும், இப்படி miscarriage ஆகும் அப்படின்றதெல்லாம் நான் சொல்ல வரல. அது வந்து ஒரு இயற்கையானது. எப்படி ஒரு குழந்தை உருவாகி அந்த குழந்தை டெவலப் ஆகி அதை 10 மாதம் வந்து நம்ம வயிற்றுக்குள்ளேருந்து பிறக்கிறது ஒரு இயற்கையோ, அதே மாதிரி ஏதோ ஒரு சில காரணத்தினால அந்த குழந்தை அடுத்த ஸ்டேஜுக்கு வளர முடியாமல் miscarriage ஆகி போகிறதும் ஒரு இயற்கை தான். அதுக்காக என் மேலே தப்பு, உன் மேலே தப்பு, நீ நின்ற நாள் ஆயிடுச்சு, நடந்த நாள் ஆயிடுச்சு அப்படின்னு யாரும் யார் மேலேயும் ப்ளேம் போடக்கூடாது. இருந்தாலும் இந்த ரெண்டு விஷயங்கள் நம்ம சைட்லேருந்து ஹெல்த்து ஸ்பெர்ம் இருக்கா, ஹெல்த்து எக்கு ஹெல்த்தாக இருக்கா அப்படின்றத நம்ம வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரெக்னென்சிக்கே ட்ரை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது ஒரு அவேர்னஸ்க்காக. அப்போ எத்தனை நாள் கேப் விடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி உடனே சும்மா தான் நான் D&C பண்ணியிருக்கேன், எனக்கு எந்த ஒரு குழந்தை உருவாகல, சும்மா எனக்கு ரொம்ப நாள் தள்ளி போகுதுன்னு நான் D&C பண்ணியிருக்கேன்றவங்க நான் சொன்ன மாதிரி உடனே குழந்தைக்கு ட்ரை பண்ணுங்கள், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஹெல்த்தியான ஃபுட் எடுங்க.
நான் எனக்கு குழந்த உருவாச்சு, எனக்கு வந்து குழந்த தங்குச்சு, எனக்கு வந்து ஆனால் பாதியிலேயே எனக்கு வளர்ச்சி இல்லாமல் எனக்கு இப்படி ஆயிடுச்சு, நான் மாத்திரை போட்டு நான் க்ளீன் பண்ணேன், இல்லைன்னா நான் D&C பண்ணேன் அப்படின்றவங்க நான் சொன்ன மாதிரி ஒரு குறைஞ்சது ஒரு 2 மாதம் கேப் விடுங்க. உடனே ட்ரை பண்ணாதீங்க. டாக்டர்ஸுமே என்ன சொல்லுவாங்கன்னா, முக்கால்வாசி பேர் ஒரு 75% டாக்டர்ஸ் வந்து ஒரு 2 months gap விட சொல்லுவாங்க. சில டாக்டர்ஸ் 3 months gap விட சொல்லுவாங்க. சில டாக்டர் உடனே ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறையா டாக்டர்ஸ் வந்து ஒரு 2 months gap விட சொல்லுவாங்க. நானும் அதை தான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம உடம்பு வந்து அந்த டைமில் வந்து ஒரு மாதிரி இருக்கும் நமக்கு மனசு. ஏன்னா நீங்கள் வந்து குழந்தை உருவாயிருக்குன்னு ஒரு ஆசையில் நம்ம இருந்திருப்போம், ஒரு கனவுல இருந்திருப்போம். அது இல்லை அப்படின்னும் போது நீங்கள் டேப்லெட் போட்டாலும் சரி, D&C பண்ணாலும் சரி, உங்களுக்கு அந்த டைமில் உங்களுக்கு வந்து நிறைய வலி அனுபவிச்சிருப்பீங்க, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும், வயிறு வலி அதிகமாக வந்திருக்கும். பீரியட்ஸ் அப்போ வர்றதை விட வயிறு வலி வந்து அதிகமாக இருக்கும், ப்ளீடிங்கும் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு டைமில் வந்து நமக்கு வந்து ஒரு பாடிக்கும் சரி நம்ம மனசுக்கும் சரி கொஞ்சம் வந்து நமக்கு வந்து ரெஸ்ட்டு தேவை. ஸோ உடனே உடனே அதே மாதத்துலேயே நீங்கள் வந்து ஒரு உடலுறவு வச்சு அதே மாதத்துலேயே நீங்கள் ஓவுலேஷன் கணக்கு பண்ணி சேர்ந்துருந்தா அது ஒரு ப்ரெஷரான விஷயம். அந்த ஒரு ப்ரெஷரில் வந்து நமக்கு வந்து வேண்டாம். நீங்கள் ரிலாக்ஸாக ஒரு மாதம் கேப் எடுங்க, மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. நல்லா ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப ஹாப்பியாக இருங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஹாப்பியாக இருக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சுன்னா கண்டிப்பாக ஹாப்பியாக இருக்க முடியாது. பட் உங்கள் டைம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு மாதமோ 2 மாதமோ டைம் எடுத்துக்கோங்க. அந்த டைமில் கொஞ்சம் ஹெல்த்தாக வச்சுக்கோங்க பாடியை. ரொம்ப அப்படியே வந்து எந்நேரமும் இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு அடுத்து பண்ணுமோ அடுத்து ஒரு குழந்தை அப்படின்லாம் யோசிக்காமல் கொஞ்சம் ஒரு டைம் எடுத்துக்கோங்க. உங்கள் உடம்புக்கு நீங்கள் டைம் கொடுங்க. ரிலாக்ஸாக வச்சுட்டு ஒரு மாதம் 2 மாதம் உங்களுக்கு எப்போ அடுத்து ஓகே மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுதோ அந்த விஷயத்துலேருந்து நீங்கள் எப்போ வெளியே வரீங்களோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஹாப்பியாக ரிலாக்ஸாக ட்ரை பண்ணுங்கள். ஒன் டைம் அப்படி ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்து அப்படி ஆகணுன்றது எந்த அவசியமும் கிடையாது. நிறைய பேருக்கு ஃபஸ்ட்டு குழந்தை இந்த மாதிரி ஆகிறது ரொம்ப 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 நார்மல். நானே நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பேன். அதாவது டபுள் லைன் வந்திருக்கும், ஸ்கேனில் நல்லா இருந்திருக்கும், அடுத்து க்ரோத் இல்லாமல் இருக்கும். இது ரொம்ப ரொம்ப நார்மல். அதுக்காக அடுத்த குழந்தை சூப்பராக அதே வருஷம் ப்ரெக்னென்ட் ஆகி பெற்றுக்கிட்டவங்களாம் இருக்காங்க எனக்கு தெரிஞ்சவங்களே. ஸோ வந்து ஒரி ஆகாதீங்க, கேப் விட்டு ட்ரை பண்ணுங்கள். இதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் ரெமிடிஸ் எடுக்கிறவங்க தான் தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் அடுத்த மாதமே வந்து அதே மாதமே கூட நீங்கள் ரெமிடிலாம் எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி கேப் விடுங்க. But remedy food, folic acid ஃபுட்டெல்லாம் அந்த மாதத்துலேருந்தே நீங்கள் எடுத்துக்க ஆரம்பித்தா தான் அதுக்கு அடுத்து ஒரு 2 மாதம் கழிச்சு வரக்கூடிய கருமுட்டை நல்லா ஹெல்த்தாக வளரும். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு டவுட் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. என்னோட பேர் ஸ்ரீஜான். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.